திரு சேலம் மணிகண்டன், திமுக பொறுத்த வரைக்கும், திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை பெரும்பான்மையாக நிறைவேற்றி இருக்கிறது. மகளிர் உரிமை தொகையை சொன்னபடி நிறைய கொடுத்திருக்கிறார்கள். கடும் நிதி நெருக்கடிக்கு இடையிலும் பல்வேறு முன்னோடி திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அரசியலுக்காக முன்னாள் முதலமைச்சர் இப்படி விமர்சனத்தை வைத்திருக்கார் என்று திரு சரவணன் சொல்றார்.
News7 நேயர்களுக்கு வணக்கம். இப்ப எனக்கு முன்னாடி பேசின திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் எதிர்கட்சி தலைவர் 96 வாரங்களா இந்த பிரச்சனை, போக்குவரத்து ஊழியர் பிரச்சனை இருக்குது, சேம் சைடு கோல் போட்டார்னு சொன்னார். அவரை திருத்திக்க சொல்லுங்க. அதாவது 2 வருடத்துக்கு 96 வாரம் அப்படிங்கிறது அர்த்தம். 2 வருடங்களை தாண்டி 3வது ஆண்டை நோக்கி இந்த ஆட்சி போயிட்டு இருக்குது அப்படிங்கறத முதல்ல அவர் தெரிஞ்சுக்க சொல்லுங்க. ரெண்டாவது, சிறுபான்மையினரை பத்தி நடிக்கிறாங்க அண்ணா திமுக அப்படின்லாம் சொன்னார். அவருக்கு ஒன்னே ஒண்ணு நினைவுறுத்த விரும்புறேன். 2002 குஜராத்ல நடந்த கலவரத்தின் போது அன்று இருந்த பாஜக அரசில் அங்கம் வகித்து குஜராத் பிரச்சனை பத்தி என்ன சொல்றீங்கன்னு அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி கிட்ட கேட்டப்ப, அது குஜராத் மாநிலத்தினுடைய அந்த மாநில பிரச்சனை, அதில் நான் கருத்து சொல்வதற்கு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி.
இல்ல முடிச்சிடட்டும், இல்ல முடிச்சிடு, உங்க நேரம்
சரவணன் கொஞ்சம் அமைதியா இருங்க சார், நீங்க
அமைதியா
வர்றப்ப நீங்க
பேசுறப்ப நான் குறுக்க பேசுறேன்னா அமைதியா இருங்க.
இருக்கிறோம். அதையும் சேர்த்து சொல்லுங்க. ஒரு பக்கத்தை மட்டும் சொல்றீங்களே, அதையும் சேர்த்து சொல்லுங்க.
நீங்க இப்ப இவ்வளவு நேரம் பேசுறீங்களா, நான் ஏதாவது குறுக்க பேசுறேன்னா
சரி, நீங்க அவர் சொன்னதை காதுல வாங்கிருக்குமே சேர்த்து பதில் சொல்லிருங்க. மணிகண்டன் தொடருங்க.
அப்ப அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த நாடே போற்றத்தக்க, இந்த உலகமே போற்றத்தக்க அப்துல் கலாம் அவர்கள் 2வது முறையா ஜனாதிபதியா வாய்ப்பு அவருக்கு கிடைச்சு அவரு வர்றப்ப பாத்தீங்க அப்படின்னா, கலாம் என்றால் கலகம் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆக்காம விட்டது எல்லாம் சிறுபான்மையினருக்கு இவங்க பண்ண நலனு. அதான் நீங்க கேட்டீங்க நெறியாளர், அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. இவ்வளவு கடும் நிதி நெருக்கடியிலையும் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவிற்கே ஒரு முன்னோடியாக திராவிட மாடல்னு வாயில வருது பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி நடத்துறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்க. அருமையான சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு. அதை உள்ளபடியே பாராட்டணுங்க. அதாவது நல்லது நடத்துறப்ப யாரா இருந்தாலும் பாராட்டணும். அவரோட சில நல்ல புல்லரிக்கத்தக்க தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் பெருமைப்பட வேண்டிய சில திட்டங்களை நான் அப்படியே கோடிட்டு காட்டுறேங்க. 450 கோடி ரூபாயில வந்து நடிகர்களுக்கு வந்து பிலிம் சிட்டி கட்ட போறாராம், இப்ப 2 நாளைக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கிறாரு. அப்புறம் 80 கோடியில கடலுக்கு நடுவுல வந்து பேனா வைக்க போறாராம். போற பக்கம்லாம் கருணாநிதிக்கு சிலை வைக்க போறாரு. இங்க மழையில எல்லாம் அடிச்சு கழுத்தளவு வெள்ளத்துல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா 20 கோடி செலவு பண்ணி அவர் பையன் வந்து கார் ரேஸ் விடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. போக்குவரத்து ஊழியர்களோட பிரச்சனை இப்ப சொன்னீங்க, எந்த அளவுக்கு அது நிக்குது அப்படின்னு. ஜாக்டோஜியோ வர்ற 24ஆம் தேதியில இருந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு பார்லிமெண்ட்ல மத்திய அமைச்சர் எழுத்துப்பூர்வமாகவும் கேள்வி கேட்டப்ப பதில் சொல்லியிருக்கிறாரு. அப்ப யாருக்காக இந்த பரந்தூர் விமான நிலையம் இவங்க கொண்டு வர போறாங்க? கிட்டத்தட்ட 2 வருடமா போராடி கொண்டிருக்கிற அந்த பரந்தூர் மக்களை எந்த அளவுக்கு இரும்பு கரம் கொண்டு இவங்க அடக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது பாவம் யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி மிகப்பெரிய சாதனை பாசிச பாஜக, அதை நான் சொல்றேங்க, பாசிச பாஜக அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த பாசிச பாஜக கூட துணியாத விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் யாருமே போட்டது கிடையாது வரைக்கும். விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டு தமிழ்நாடே கொந்தளிச்சு எழுந்ததுக்கு அப்புறம் இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி அந்த அருள்ங்கிற ஒரு பேர்ல வந்து அந்த குண்டர் சட்டத்தை வந்து நீக்கி இருக்கிறாங்க. குடிநீர்ல மனித கழிவு கலந்து ஏறத்தாழ வெற்றிகரமாக ஒரு வருடங்களை கடந்து 373வது நாள் ஓடிட்டு இருக்குது. ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் தாங்க. என்னையா ஆச்சு? எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம். இது வரைக்கும் கண்டுபிடிச்சாங்களா இவங்க சாதனை எல்லாம் சொல்லிக்கிறதுக்கு? கள்ளச்சாராய சாவு கடந்த 20 ஆண்டுனா தமிழ்நாட்டுல இல்லாத கள்ளச்சாராய சாவு தமிழ்நாட்டுல இவங்க ஆட்சியில நடந்திருக்குது. மாணவர்களுக்கு இடையே பாத்தீங்கன்னா சாதிய மோதல். அப்புறம் இவர் கேட்டார், எதெல்லாம் பார்த்து நீங்க வந்து பாராட்டுறீங்க அப்படின்னு ஒரு பட்டியல் வாசிச்சாரு. பதிலுக்கு நான் ஒரு பட்டியல் சொல்றேங்க. தாலிக்கு தங்கம் இல்ல, பிறந்த குழந்தைக்கு பரிசு பெட்டகம் இல்ல, மின் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, OAP உள்ளவங்களுக்கு நிறுத்தம், பத்திரப்பதிவு உயர்வு, ஆவின் அநியாயம். அதே மாதிரி சொன்னார், நாங்க வருடத்திற்கு யாருன்னா பாசிச பாஜக கேள்வி கேட்பாங்க, வேலை வாய்ப்பை கொடுத்தாரா மோடி அப்படிம்பாரு. இவங்க தேர்தல் அறிக்கையில 73வதுல சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, ஒரு ஆண்டுக்கு 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம். நாங்க இன்னைக்கு எவ்வளவு ஆச்சு? 3 வருஷம் ஆச்சு. 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம்னா முதலமைச்சர் ஏதாவது அறிக்கை விட முடியுமா? அதே மாதிரி அந்த வெளிநாட்டு முதலீடை ஈர்க்கிறதுக்குன்னு ஒரு நாடகம் பண்ணிருக்கிறாங்களே. இதுக்கு முன்னாடி 2 தடவை போனார். ஒரு தடவை ஜப்பான் போனாரு, அப்புறம் குடும்பத்தோட சுற்றுலா துபாய்க்கு போனாரு. இது வரைக்கும் வந்த இது என்ன, ஏதாவது ஒரு வெள்ளை அறிக்கை இந்த அரசாங்கம் வெளியிட்டு இருக்கிறாங்களா? மக்கள் விரோத அரசு. ரெண்டாவது நெறியாளர் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்குங்க, தமிழ்நாடு அரசியல்ல வந்து அம்மா 2014ல வந்து மோடியா லேடியா அப்படின்னு கேட்டது தான் பிரதமராக வேண்டும் என்பதற்காக அல்ல. அந்த மோடிக்கு நீங்க ஓட்டு போடுறீங்களா இல்ல இந்த லேடியை நம்பி நீங்க ஓட்டு போடுறீங்களான்னு என்னைக்கு திருப்பினாங்களோ அன்னைக்கே இது தமிழ்நாட்டுல எப்படி சட்டமன்ற தேர்தலில் இருதுருவ அரசியல் மாதிரி மாறிடுச்சோ அந்த மாதிரி திமுகவா அண்ணா திமுகவா அப்படின்னு மாறிடுச்சு. அவர் சொல்றார், தமிழக மக்கள் ரொம்ப புத்திசாலிங்க, இப்ப பட்ட பாடெல்லாம் விட்டுட்டு இல்ல இல்ல இப்ப வருது பாராளுமன்ற தேர்தல், அதனால இப்ப நாம திமுக ஓட்டு போட்டுருவோம், 2026ல வர சட்டமன்ற தேர்தலுக்கு வேணா திமுகவை நாம தண்டிப்போம் அப்படின்னு மக்கள் இல்ல. சாக்கடை அடைச்சிருந்தாலும் தான் வீட்டுல பிரச்சனை, கழுத்தளவு மழை நீர்ல நின்னாலும் எல்லாமே பிரச்சனை இங்க இருக்கிற ஆளுங்கட்சி தான் பாப்பாங்களா ஒழிய மக்கள் அப்படியே பகுத்து அறிஞ்சு அப்படியே ஓட்டு போட மாட்டாங்க. இது வரைக்கும் இந்த 3 ஆண்டுகள் தமிழகம் சந்தித்திராத வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்திருக்கிறது தான் உங்க திராவிட மாடலுடைய ஆட்சி. ஆனா இதை வச்சுக்கிட்டு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இந்தியாவிற்கே இதுங்கிறார். கள்ள உறவு யாருங்க வச்சிருக்காங்க? ஒரே ஒரு சாதாரண ஜூனியர் மினிஸ்டர், அவர் வேணா அவருடைய செல்வாக்குல 7வது இடத்துல இருக்கலாம். பிரதமரை போய் 2வது முறை சந்திக்கிறாரு. சந்திச்சு பாத்தீங்கன்னா கேலோ விளையாட்டு அதான் முக்கியமா, அதுலயே ஹிந்தி இருக்குதா, அப்புறம் ஹிந்தி தெரியாது போடாமீங்க. நிதிஷ்குமார் ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு வாடானாரு, கப்பு சிப்பிட்டு இருந்தாங்களே, வாயே துறக்கலையே. இதே வந்து பாஜகவோ இல்ல மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்டதுல ஏதாவது இந்த மாதிரி நடந்திருந்தா எல்லாரும் சலங்கை கட்டிக்கிட்டு ஆடி இருப்பாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா NLC போராட்டம்.
திரு மணிகண்டன், இந்த போராட்டங்கள் குற்றச்சாட்டுகள்லாம் அடுக்குறீங்க.
சொல்லுங்க.
சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள், தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள் பெரும் புயல் மற்றும் பெருமழையினால் பாதிக்கப்பட்டு பேரிடர் சந்தித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஒரு நிதியை கேட்டிருக்கிறது. ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக அதிமுக மத்திய அரசை பார்த்து கேட்ட கேள்வி என்ன?
ஆக்கப்பூர்வமா அதான் சொன்னோமே, எங்களுக்கு மோடியும் வேண்டாம், எங்களுக்கு கார்கே டாடியும் வேண்டாம், இரண்டு தேசிய கட்சிகளும் தமிழகத்தின் மீது அக்கறை இல்லாதது அப்படின்னு தெல்ல தெளிவா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாருங்க. இது எல்லாத்துக்கும் மேல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4.5 ஆண்டுகள் இருந்தப்ப இதே மாதிரி புயல் வெள்ளங்களை சந்திச்சாரு. என்ன அப்ப இருந்த கூட்ட
தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை, அந்த நிதியை கொடுங்கள் என்று எந்த குரலில் அதிமுக சொல்லியிருக்கு? அதுதான் என் கேள்வி.
அதே நான் அதுக்கு தாங்க வர்றேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில இருந்தப்ப இதே புயல் வெள்ளம் சந்திச்சப்ப நம்மளோட கூட்டணியில தான் இருக்கிறாங்கன்னு ஏதாவது மத்திய பாஜக அரசு அதிமுக வாரி கொடுத்துச்சா? ஒண்ணுமே கொடுக்கலையே. மொத்தமே கேட்டதுல 3% தான் கொடுத்தாங்க.
சரி,
ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து பிளக்கான பாடல ஆக வேண்டிய விஷயத்தை பார்த்தார். அதே மாதிரி திமுக என்ன அப்ப போராடி அவங்க அதுக்கு முன்னாடி நான் கேட்கிறேன், சுனாமி அம்மா காலத்துல வந்து திமுக போராடி அப்ப எல்லாம் தமிழ்நாட்டுக்கு நிதி வாங்கி கொடுத்தாங்களா இவங்க? ஒரு எதிர்கட்சியாக எதிர்கட்சி குரல் எந்த அளவுக்கு எடுபடுமோ அந்த அளவுக்கு போதுமான குரலை கொடுத்தார். சுனாமி வந்தப்ப இதே திமுக மத்திய மந்திரி சபையில் பங்கு வகித்தது.
பேசலாம்.
அப்ப இவங்க என்னத்தை வாங்கி கொடுத்தாங்க?
சரி.